First year that the beach volleyball family. From Martin Laciga. Well, it's a real shame. The Canadians have, have been playing really Service. Sends it deep. Child, and he's coming back on the attack. These are vital points now for the Canadians. That's more like it from John Childs,
Hello Amar.
Hello hello Radhika, I can't reach you properly.
not bothering to take too much of a look, just using the power cross court, gets the ball onto the line.
Signal சரியா இல்ல.
ஆ Amar, ஒரு நிமிஷம் இருங்க, வெளியே வந்து பேசுறேன்.
seventeen.
ஆ சொல்லுங்க அமர். நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ஆக்சிடென்ட்டா? எங்க கூட அன்னைக்கு பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சுப்பா. அம்மா வந்துட்டாங்க. நல்ல வேளை கண்ணன் வந்து காப்பாத்திட்டாரு. ஆமா, நமக்கு கல்யாணம் ஆகி ஆண் குழந்தை பிறந்தா கண்ணன் அவர் பேர் தான் வைக்கணும். ஆமா, நம்ம காதலுக்காக என் ஃபேமிலியில இருந்து என்னை காப்பாத்த பொய்யான ஒரு நிச்சயதார்த்தம் நடத்தி, அதனால கண்ணன் படுற கஷ்டத்தை என்னால பார்க்க முடியல. லவ் பண்றது என்னமோ நாம தான், அவஸ்தைப்படுறது அவரு.
என்ன இருக்கு பண்ண? பொண்ணு கூட கிடைக்காது. என் வீட்டுல செத்தா என் பொண்ணை பார்க்க கூட கண்ணன் வரமாட்டாரு. செத்து போனா உன்னை பார்க்கறதுக்கு அவர் வருவாருல்ல, அப்படியே என் குழந்தைய பார்ப்பாருன்னு தான் இங்க வந்துட்டு ராதிகா. இங்க வந்து உன்னைதான் பேசிட்டு இருக்கிறத கேட்டேன். தெரிஞ்சது. நான் செத்து போக விரும்பல ராதிகா. என்னை காப்பாத்து, என்னை காப்பாத்து ராதிகா. நான் வாழணும், நான் வாழணும் ராதிகா. என் கண்ணனோட நான் வாழணும், என் கண்ணனுக்காக நான் வாழணும். காப்பாத்து ராதிகா, என்னை காப்பாத்து ராதிகா. ருக்கு, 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 என்னாச்சு? ருக்கு, ருக்கு, ஏந்திருமா.
ஹலோ,
ஹலோ கண்ணன், நான் ராதிகா பேசுறேன்.
சொல்லு ராதிகா.
இங்க ருக்கு விஷம் சாப்பிட்டா. எனக்கு என்ன பண்றதுன்னு புரியல. மயக்கமாய் விழுந்துட்டா.
ராதிகா, ஒன்று செய், உடனே ஒரு கார் டாக்ஸி வர சொல்லி அவளை பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போ. நான் வந்துடுறேன்.
ஓகே கண்ணன். ருக்கு, என்னாச்சு? கண்ணு கிடைக்கலன்ற வேதனையில விஷத்தை சாப்பிட்டா. ருக்கு, என்ன ருக்கு? ருக்கு.
இல்லடி, போலீஸ் ஸ்டேஷன்ல ஏன்டி அப்படி சொன்ன? கண்ணன் எனக்கு போன் பண்ணல, நான் தான் கண்ணனுக்கு போன் பண்ணி வர வச்சேன்னு ஏன்டி சொன்ன? என்ன அவமானப்படுத்தானே? நீங்க பேசாதீங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியாது. சரி, இப்ப உனக்கு உச்சி குளிர்ந்திருக்குமே. போலீஸ் ஸ்டேஷன்ல அந்த எஸ்ஐ முன்னாடி நான் அசடு வழிய நின்னப்ப என்ன ஒரு மாதிரி பார்வை பார்த்திய, அதுக்கு என்ன அர்த்தம்? நல்லா அவமானப்பட்டியா? வேணும்டா உனக்கு அப்படின்னு தானே?
போது நிறுத்துங்கோ. இப்ப கூட அவமானப்பட்டுட்டு அவமானப்பட்டுட்டேங்கிறதே தவிர பெத்த பொண்ணு காணாம போயிட்டாளே, அவ என்ன ஆனாலோங்கிற கவலையே இல்லை. நான் தான் உலகம்னு உங்க மனசு சுருங்கிடுது. அதனாலதான் பொண்ணு காணாம போனதை விட அவமானப்பட்டுட்டோங்கிற உணர்வு உங்களுக்கு தூக்கல தெரியுது. அவமானப்பட்டுட்டேன் அவமானப்பட்டுட்டேன்னு புலம்புறேனே. அன்னைக்கு ருக்குவை என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்டேன், அவளுக்கு எவ்வளவு அவமானமா இருந்திருக்கும். மகராசி இந்த வீட்டை விட்டு தான் போனாலும் இல்ல இந்த உலகத்தை விட்டே போயிட்டாலோ.
அப்பா அப்பா இந்த பிரச்சனைக்கெல்லாம் நான் தான் காரணம்னு சொல்றேன், அப்படிதானே?
மாப்பிள,
உன் பொண்ணு செஞ்சது, அந்த கண்ணை செஞ்சது எல்லாம் நியாயமா படுறதில்ல உனக்கு? ருக்கு அந்த கண்ணன் பேச்சு கேட்டு ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடினாலே அதெல்லாம் சரியா?
யாரை பத்தி வேணாலும் பேசுங்கோ, அந்த கண்ணனை பத்தி தப்பா பேசாதீங்கோ. அவன மாதிரி ஒரு நல்ல பிள்ளைய இந்த லோகத்திலே பார்க்க முடியாது. அவன் வீட்டு வாசல் முன்னாடி நின்னுண்டு எப்படி எல்லாம் சத்தம் போட்டேன், அதையெல்லாம் ஒரு ஓரமா தூக்கி வச்சுட்டு எவ்வளவு நாகரிகமா ஸ்டேஷன்ல நடந்துட்டான். என்ன பாக்குறேன்? கடைசி வரைக்கும் நான் தான் போன் பண்ணேன்னு அவன் காட்டி கொடுக்கவே இல்ல.
அதுக்கு என்ன இப்போ?
பொறுமைசாலி உத்தம, சும்மா அவனை கரிச்சு கொட்டுண்டே இருக்கேளே, அந்த பாவம்தான் நம்ம குடும்பத்தையே சீரழிக்கிறது.
வேணாம் அலமோ வேணாம்.
முடிவை இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்கோங்க. கண்ணா இருக்கானே அவன் சொக்க தங்கம். முடிஞ்ச வரைக்கும் நாலு பேருக்கு உதவியா அனுசரிச்சு போற அமைதியான அடக்கமான புள்ள. அவனை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு எந்த யோகியதையும் இல்ல.
என்னடி சொன்ன?
மாப்பிள மாப்பிள, ஐயோ விடுங்க மாப்பிள.
நாய அறிவு கட்ட நாய உனக்கு வேண்டி இதெல்லாம் தள்ளுங்க அந்த பக்கம்.
ஐயோ அலமேலு, அலமேலு, எழுந்துருமா. அழாதம்மா.
ஏன் எல்லாரும் என்ன சுத்தியே நின்னுட்டு இருக்கேள்? கண்ணனுக்கு என்னாச்சுன்னு போய் பாருங்கோ.
அம்மா, ராகவன் கிட்ட சொல்லிருக்கேம்மா. அவன் அவன் எம்டி, அதுக்கப்புறம் இந்த ஆஃபீஸ் லாயர்ல மூணு பேரும் போயிருக்காங்கம்மா. ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாதுமா.
இந்த விஷயமா என் ஃப்ரெண்டு ரிட்டையர்ட் ஜட்ஜ் பத்மநாபன் கிட்ட பேசி பார்த்தேன். அவன் இதுல ஒன்றும் ப்ராப்ளமே இல்லைங்கிறான். அப்படி ஏதாவது இருந்தா அவனே இதை பத்தி பேசி ப்ராப்ளத்தை சால்வ் பண்றேங்கிறான்.
தைரியமா இரு பத்மஜா, பொய் கேஸ் தானே கொடுத்துருக்கா, கண்ணன் வந்துருவான்.
இவ்வளவு நேரம் ஆகி இன்னும் வரலையே, அதான் எனக்கு பயமா இருக்கு. ரங்கநாதன் எமகாதக வாய் கூசாம போய் சொல்லுவான். ஸ்டேஷன்ல என்னெல்லாம் சொல்லிருக்கானோ. ராகவா, கண்ணா எங்கடா?
கண்ணா அப்பவே வீட்டுக்கு கிளம்பிட்டானே, இன்னும் வரல.
என்னடா சொல்ற?
ஸ்டேஷன்ல எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போயிடுத்துமா. அந்த ரங்கநாதன் தான் பொய் கேஸ் கொடுத்துருக்கான்னு ப்ரூவ் ஆயிடுது. அவனை அப்பவே அனுப்பிச்சாச்சே.
எங்க போனான்னு தெரியலையே.
டென்ஷன் ஆயிட்டு இருக்காதம்மா, எங்க போறான், வந்துருவான்.
அவர் வேற ஃபோன் பண்ணி உடனே வர சொன்னாரா. கண்ணனை வந்தா போலான்னு இருக்கேன்.
அண்ணன் எங்க போனார்னே தெரியல.
போலீஸ் வந்த டென்ஷன்ல எல்லாமே குழப்பமாயிடுச்சு. அவர் ஃபோன்ல என்ன சொன்னாரோ?
நீ வேற ஏன் தேவையில்லாம டென்ஷன் பண்ணிட்டு இருக்க? நீ நாளைக்கு காலைல வீட்டுக்கு போ.
ஷியாம், கண்ணன் செல்லுக்கு ஃபோன் பண்ணுடா. அவன்கிட்ட பேசினாதான் எனக்கு நிம்மதி.
சரி இருமா, அவன் செல்லுக்கு நம்பர் போட்டு தரேன், நீ பேசு. இந்தாம்மா.
ராதிகா, என்னாச்சு?
அவ பாய்சன் சாப்பிட்டா.
எதுக்கு பாய்சன் சாப்பிட்டாளா? டாக்டர்ஸ் என்ன சொல்றா?
எமர்ஜென்சி வார்டு கொண்டு போயிருக்காங்க.
இவ யாரு?
ருக்குவோட ஃப்ரெண்டு சீதா.
ஹலோ
கண்ணா, நான் அம்மா பேசுறேன்டா.
ஆ சொல்லுமா.
உனக்கு ஒண்ணும் இல்லையே?
எனக்கு ஒன்றும் இல்லைம்மா.
பெருமாளே, நான் பயந்துட்டே இருந்தேன்டா.
நர்ஸ், ஃபாத்திமா எங்க இருக்காங்க?
நாலாவது வார்டுல.
டாக்டர் உடனே எமர்ஜென்சிக்கு வர சொன்னாரு.
சரி வர சொல்றேன்.
அங்க என்ன சத்தம்?
அது ஒன்றும் இல்லைம்மா, நானும் ராதிகாவும் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தோம். இங்க டிவியில படம் ஓடின்னு இருக்கு.
ஏண்டா, உனக்கு என்னாச்சும் ஏதாச்சும் நான் பயந்துட்டு இருக்கேன். நீ ஹோட்டல்ல உட்காந்துட்டு இருக்கியா? உடனே ராதிகாவை அழைச்சிட்டு ஆத்துக்கு வா. உன்னை பார்த்தாதான் எனக்கு நிம்மதி வரும்.
சரிம்மா, வந்துடுறேன்.
சரி, ருக்குவாத்துல இன்ஃபார்ம் பண்ணீங்களா?
இன்னும் இல்ல.
ஏன் இன்னும் இன்ஃபார்ம் பண்ணல? அவ அப்பா எங்கேயும் தேடிட்டு இருக்கார். சரி, முதல்ல போய் சொல்லுங்க.
ம்
ஆ, ஒரு நிமிஷம். நான் இங்கே வந்ததோ ராதிகா அவளை அட்மிட் பண்ணதோ சொல்ல வேண்டாம்.
ம்
வா ராதிகா, அவள் வர வரைக்கும் ரிசப்ஷனில் உட்காரலாம்.
ம்
ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை, அதில் இவ வேற. எனக்கு ஏன் இந்த பிரச்சனைலாம் வருது? இவ்வளோ பிரச்சனைக்கும் அந்த லெட்டர் தான் காரணம். அதை யார் எழுதினாலோ, கண்ணன் உனக்கு தான் கிடைப்பான், நம்பிக்கையோட இருன்னு எந்த முட்டாள் எழுதுனதோ, அதை படிச்சுட்டு தான் அலமேலத்தை என்ன பார்க்கணும்னு சொன்னா. நான் அவளுக்கு ஃபோன் பண்ணேன். எல்லா கலவரத்துக்கும் அந்த லெட்டர் தான் காரணம்.
கண்ணன், நான் சொல்றேன் தப்பா எடுத்துக்காதீங்க. ருக்மணி பாய்சன் சாப்பிட்டு உயிரை விட துணிஞ்சிருக்கானா அவ உங்க மேல எவ்வளவு ஆசை வச்சிருக்கான்னு புரிஞ்சுக்கோங்க.
ராதிகா, அவ தான் என்ன புரிஞ்சுக்கல. எத்தனை தடவை சொல்றது, இதெல்லாம் நடக்காது, மனசுல வீணா ஆசையை வளர்த்துக்காதன்னு. முட்டாள்தனமா பண்ணிட்டு அவளுக்கு ஏதாவது நடந்துட்டுனா நான் என்ன பண்ண முடியும்? சாகிற வரைக்கும் அவ சாவுக்கு நான் தான் காரணம்னு என் மனசுல ஒரு நெருடல் வராதா? அவ செத்து போய் நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் தினம் தினம் என்ன சாகடிக்கணும்னு பாக்குறான். ஏன் என் மேல இவ்வளவு பாசம் வைக்கணும்? ஒரு பக்கம் அம்மாவோட சத்தியம், இன்னொரு பக்கம் இவளோட பாசம். சொல்லு ராதிகா, அம்மாவோட பேச்ச நான் எப்படி மீற முடியும்?
உங்க அம்மாவையும் நீங்க மதிக்கணும், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா வாழ்க்கையில எல்லாமே உங்க அம்மா ஆசைப்படி மட்டும் நடக்குமா? உங்க அம்மா மேல நீங்க வச்சிருக்க மரியாதை, அவங்க பேச்ச மீறக்கூடாதுங்கிற எண்ணம் எல்லாமே சரிதான். ஆனா எல்லா விஷயத்திலுமே அப்படி நடக்க முடியாதே. ஏன் என் விஷயத்தை எடுத்துக்கோங்க. அத்தை இன்னும் என்ன அவங்க மருமகளா தானே நினைச்சிட்டு இருக்காங்க. அதையும் மீறி நீங்க என் காதலுக்கு ஹெல்ப் பண்ணல. உங்க மனசால சொல்லுங்க, ருக்குவ நிஜமாவே உங்களுக்கு பிடிக்கலையா? இல்ல உங்க அம்மாவுக்கு பிடிக்கலங்கிறதுக்காக வலிய வெறுப்பு உண்டாக்கிக்கிட்டீங்களா? எது உங்களை தடுக்குது கண்ணன்? உங்க அம்மாவோட சத்தியம் அதானே? அதனால உங்களுக்கு சந்தோஷம் இருக்கா? இல்லையே, வேதனை தானே இருக்கு. அப்புறம் வீம்புக்காக ஏன் ஒரு சத்தியத்தை புடிச்சுக்கிட்டு வாழணும்?
நான் ஏன் என் காதல உங்ககிட்ட சொன்னேன்? ஏன்? முதல்ல நீங்க மாறணும்னு. மாறுனீங்க, என் பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைச்சது. அதே மாதிரி உங்க அம்மா கிட்ட பேசுங்க. உங்க அம்மா வாங்கின சத்தியத்தை அவங்களே திரும்ப வாங்கிக்கிற மாதிரி செய்யுங்க. உங்க அம்மா மனச மாத்துங்க. கண்ணன் ப்ளீஸ், நீங்க சொன்னதுதான். ஒருவேளை ருக்கு இறந்துட்டா அது லைஃப்க்கு உங்களுக்கு வேதனையை தான் தரும். அவளையும் சாகடிச்சு நீங்களும் ஏன் சந்தோஷம் இல்லாம இருக்கணும்? எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னா அதுக்கு ஒரே வழி அத்தை மனச மாத்துறதுதான். ஒருவேளை ருக்கு இப்ப பொழைச்சுக்கிட்டாலும் மறுபடியும் நீங்க கிடைக்கலன்னு நிச்சயமா இந்த மாதிரிதான் ஒரு முடிவுக்கு அவ போவா. நல்லா யோசிச்சு பாருங்க.
சார், ருக்குன்ற பேஷண்ட் எங்கே அட்மிட் பண்ணிருக்காங்க?
ரைட்ல எமர்ஜென்சி வார்டில் இருக்காங்க.
Thanks.